உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு kongunadu தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று kongu மக்களின் வணிக திறனையும் அந்த வணிக திறனின் வரலாறுகளை பற்றியும் நாம் பார்க்க இருக்கிறோம். காடுகளுடனும் மலைகளுடனும் மட்டுமே உறவாடியவர்கள் இல்லை kongu நாட்டு தமிழர்கள், கடலுடனும் உறவாடியவர்கள். அதற்கு சான்றுகள் பல. அவற்றை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரித்தானதாக குறிப்பிடுகிறது. வான்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவற்றுள் சேர தேசத்தின் ஒரு பகுதியாக கருதப்பட்ட kongu நாடு தனக்கென தனி முத்திரையை வரலாற்றில் பதித்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியை தான் திரு பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் நொய்யல் நதிக்கரை நாகரிகமாம் கொடுமணலில் கிடைத்த ஆதாரங்களையும் சிந்து சமவெளி நாகரிகமாம் சிந்து நதிக்கரையில் கிடைத்த ஆதாரங்களும் ஒத்துப்போகிறது என்பதை தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறார். மூவேந்தர்களில் சேரர்களே பழமையானவர்கள் என்ற கூற்றும் உண்டு. தொல்காப்பியமும் போத்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தனையர் மலைத்த பூவும் என்று சேரரையே முன்வைக்கிறது. இத்தேசத்தின் தலைநகராய் வஞ்சிமா நகரமாம் கருவூர் விளங்கியது. தொண்டி, கொடுமணல், முசிறி, கந்தனூர் என்பன சேர நாட்டின் துறைமுக பட்டினங்களாக விளங்கின. சேர நாடு என்பது இன்றைய கேரளத்தின் ஒரு சில பகுதிகளையும் kongu நாட்டையும் உள்ளடக்கிய தேசமாக இருந்திருக்கிறது. kongu நாட்டில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் தான் சேர மன்னர்களின் வழிவந்தவர்கள் என்பதற்கு சான்றாய் இருப்பது அவர்களின் வாழ்க்கை முறையும் அவர்களின் கூட்ட பெயர்களில் சேரன், சேரலான் போன்ற பெயர்கள் பழங்காலம் தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்தி வருவதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலில் வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை இந்நான்கு எல்லைக்குட்பட்ட பகுதிதான் kongu மண்டலம் தெளிவாக குறிப்பிடுகிறார். நதிக்கரைகளே நாகரிகத்தின் தொட்டில். அதன் அடிப்படையில் காவிரி, நொய்யல், பவானி, அமராவதி போன்ற ஆறுகள் வற்றாத ஜீவ நதிகளாக ஓடியதன் விளைவுதான் kongu நாட்டு தமிழர்கள் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி வணிகத்தில் காலூன்றியதற்கான முக்கிய காரணங்களாக அமைந்திருந்தது. உழவு, கைத்தொழில், வணிகம் என்ற மூன்றும் தான் ஒரு நாட்டு மக்களின் நாகரீக நல்லிணக்கத்திற்கு அடிப்படையாகும். உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்திலும் தமிழர்கள் சிறந்து விளங்கினர். கடல் வணிகத்தில் சேர நாடு சிறந்திருந்தது. அதற்கு அந்த நாட்டின் இயற்கை அமைப்பே முதற்காரணம். சேரன் செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடல் படகோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். முசிறி மற்றும் கொடுமணல் சேரர்களின் சிறந்த துறைமுகங்களாக விளங்கின. மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு புடவைகளை வணிக ரீதியாக ஏற்றுமதி செய்தனர். பகுதியின் வளர்ச்சி விவசாயத்தையும் வணிகத்தையும் சார்ந்தே இருக்கும். அதன் நீட்சிதான் இன்றளவும் தொழில்துறையிலும் விவசாயத்துறையிலும் காலூன்றி நிற்பவர்கள் kongu நாட்டு தமிழர்கள். அதற்கு அவர்களின் கடின உழைப்பும் நேர்மையும் அனைவரையும் அரவணைக்கும் தலைமை பண்பும் முதற் காரணம். அதன் தொடர்ச்சிதான் இன்றளவும் தமிழகத்தில் kongu பகுதியே ஏற்றுமதியில் சிறந்தோங்கி நிற்கிறது. தாய் தமிழ் உறவுகளே, எங்களுக்கான ஆதரவை கொடுங்கள். தொடர்ந்து kongu நாட்டு தமிழன் உங்களுக்காக kongu நாட்டு மக்களின் வாழ்வியலையும் வரலாற்றையும் எடுத்துரைத்துக் கொண்டே இருப்போம். நன்றி.